சார் வணக்கம் சார்.
வணக்கம் சிவாயன் அருணாச்சலா.
பகல்ல உற்சவமூர்த்தியாக வரக்கூடிய விநாயகர் மற்றும் சந்திரசேகர் இவங்க ரெண்டு பேரும் மட்டுமே பகல்ல வரக்கூடிய காரணம் என்ன சார்? ஆ மற்றும் வந்து பாத்தீங்கன்னா சந்திரசேகருடைய உருவம் அமைப்பு ஆஹ் எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்க, காலையில வர அண்ணாமலையார் வந்து நின்னுட்டு காட்சியளிப்பாரு பக்தர்களுக்கு, இரவு வரவர் உக்காந்த நிலையில காட்சியளிப்பாருன்னுவாங்க. ஸோ சந்திரசேகர் அண்ணாமலையார் ரெண்டு பேருமே வெவ்வேறா இல்லை ரெண்டு பேரும் ஒருவரா?
ரெண்டு பேருமே ஒன்று தான். இங்கே அதாவது மூர்த்தங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சுவாமியோட மூர்த்தங்கள் பிரதோஷ நாயகர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பிரதோஷத்தில் ஒவ்வொரு பிரதோஷமும் சுவாமி வருவார். அதில் மூர்த்தம் விசேஷமாக இருக்கும். மூ மூர்த்திகள் மூர்த்தம் விசேஷம்னு சொல்லுவாங்க. என்னென்னா ஒரு கோவில் எடுத்துட்டோன்னா மூர்த்தி, ஸ்தலம், விருட்சம் அப்படின்லாம் சொல்லுவாங்க, தீர்த்தம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எந்த ஒரு கோயில் எடுத்திருந்தாலும், எந்த சேத்திரத்தை எடுத்திருந்தாலும் ஆனால் மூர்த்தம் அப்படின்னும் போது ஒவ்வொரு மூர்த்தங்களுக்கும் ஒரு விஷயம். அதாவது மூர்த்தி உருவம், மூர்த்தம்னா உருவம், உருவங்கள். இப்போ சுவாமி நின்ற கோலத்தமாக இருக்கும் பொழுது ஒரு அனுகிரகம், உட்கார்ந்த வந்து இருக்கும்போது ஒரு அனுகிரகம் அப்படின்ற மாதிரி சுவாமி இருப்பார். இதில் நின்று கொண்டு இருக்கும்போது ஐக்கிய மத்திய பாவத்தில் வருவார் சுவாமி. சிவன் வேறு சக்தி வேறு அல்ல அப்படின்ற மாதிரி வர்றது தான் வந்து சந்திரசேகரன். ஏன் நின்றுட்டு வர்றாரு அப்படின்னு பார்க்கும்போது, வாகனங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த சுவாமியானவர் எல்லாரையும் வந்து அப்போல்லாம் என்னன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அரசன் இருக்கான்னா அந்த அரசன் வந்து வீதி உலா வருவது உண்டு. ஒரு போய் ஊரில் ஒரு நகர வளம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ நகர வளம் வரும்பொழுது யார் யாருக்கு என்னென்ன குறைகள் என்பது வந்து மாடு வேஷத்தில் கூட சில அரசர்கள் வந்து பார்ப்பாங்க. யார் யாருக்கு என்ன குறை அப்படின்றது வந்து பார்க்குற மாதிரி தான் அந்த சந்திரசேகரும் பார்வதியும் வருது காலையில். விநாயகர் அப்படின்றது வந்து எந்த ஒரு உற்சவத்துலேயும் முன்னாடி வரக்கூடிய ஒரு தெய்வம். விநாயகர் இல்லாமல் எந்த உற்சவத்துலேயும் வந்து திருவிழாக்கள் ஒவ்வொரு நாளும் கிடையாது. அதனால் விநாயகர் வருவார். இந்த நின்ற கோலம் அப்படின்றது வந்து ஒரு அரசன் வந்து எல்லாரையும் வந்து என்னென்ன குறைகள் என்று கேட்டுட்டு போகிறது. இப்போ காலையில் வந்து ஒரு குறையை வந்து ஒரு இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கலெக்டரையோ இல்லை ஒரு அரசனையோ இல்லை மந்திரியோ நம்ம பார்க்கும்போது ஏன் நமக்கு என்ன குறைன்னு ஒரு பேப்பரில் எழுதி கொடுக்க சொல்லுவாங்க. நம்ம போய் அதை பார்ப்போம். அதை மாதிரி நமக்கு என்ன குறைன்றது காலையிலேயே வந்து சுவாமி நின்று வரும்போதே அப்படியே பார்த்து எல்லாருக்கும் பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். எப்படி வந்து மீன்கள் வந்து கண்ணாலே எப்படி வந்து இப்போ கண்களுடைய இதில் பார்வையினாலே வந்து மீன் கொஞ்சி வந்து வெளியில் வந்துடும். அது தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி தான் மீனாட்சி அம்மனின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்மளுக்கு என்ன குறைன்றது தெரிஞ்சிடும். அது மாதிரி சுவாமியும் அம்மனும் ரெண்டு பேரும் சந்திரசேகரா வரும்பொழுது காலையில் வரும்பொழுது எந்த வாகனத்தில் வந்தாலும் நின்ற கோலத்தில் வரும்பொழுது நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணும்போது நம்ம உள்ளுக்குள்ள என்ன குறைன்றது அம்மையப்பண்ணுங்கான சந்திரசேகர்ன்ற அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு தெரிஞ்சு போயிடும். அதனால் நம்மளுடைய குறையை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. சாயந்தரம் வரும்பொழுது நீங்கள் கேட்குற மாதிரி பஞ்சமூர்த்திகள் வராங்க. விநாயகர், முருகர், சுவாமி, அம்பாள் அப்படின்றது வந்து சோமாஸ்கந்தர் தான் அந்த ஆக வராங்க.
பிறகு சண்டிகேஸ்வரர்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா தனி அம்பாள் ஒன்று வருவாங்க, சண்டிகேஸ்வரர் வருவாங்க. இந்த அஞ்சு அம்மன் வந்து இரவு நேரத்தில் நமக்கு வந்து வீதி உலாவில் ஒவ்வொரு வாகனத்தில் வரும். ஒவ்வொரு உற்சவத்துலேயும் ஒவ்வொரு முதல் நாள் உற்சவத்துலேருந்து ஒவ்வொரு வாகனத்துலேயும் வரும். அப்படி பார்க்கும்போது அந்த சொரூபமானது எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கெல்லாம் இல்லறம் தான் வந்து நல்ல தர்மம், புரியுங்களா? எந்த ஒரு நம்ம வர்ணாசிரம சனாதன தர்மத்தில் எடுத்தீங்கன்னா இல்லறத்தான் தான் வந்து எல்லா வர்ணத்தில் இருக்கிறவங்களையும் காப்பாற்றுவாங்கன்னுவாங்க. ஏன்னா வர்ணம் நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு படிக்கின்ற ஒரு குழந்தைய யார் காப்பாற்றணும்னா குடும்பத்தான் தான் காப்பாற்றுவான். அதே வந்து சேத்ராடனம் போகிற வானப்பிரஸ்தன் என்று சொல்லப்படுகின்ற அந்த காலத்துலலாம் சேத்ராடனம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கோயிலாக ஒரு ஏஜ் ஆன பிறகு கடமையை, அதாவது ப பையன் பொண்ணுக்கெல்லாம் கல்யாணம்லாம் முடிச்சிட்ட பிறகு ஒரு நிலை வந்த பிறகு தெய்வத்தன்மை அடையிறதுக்கு ஒவ்வொரு ஆலயமாக போய் வழிபட்ட காலங்கள்லாம் உண்டு. அந்த காலம் அப்படின்றது வந்து வர்ணாசிரம தர்மப்படி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வானப்பிரஸ்தம்னு சொல்லுவாங்க. அந்த கா வானப்பிரஸ்தம்னா வானம் எது பூமி எதுன்னு தெரியாத, என்னைக்கு எந்த ஊரில் இருப்போம் அப்படின்னு தெரியாத ஏதோ ஒரு நேர சேத்தத்தில் சிவன் பார்த்தோமா அப்படின்னு போகிற ஒரு கா ஒரு நியமமான ஒரு வ வயதுக்கு குறிப்பிட்ட ஒரு காலத்தில் வரும்போது வானப்பிரஸ்தம்னு சொல்லுவாங்க. அது வர்ணாசிரம தர்மத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு அது நியமம். அப்படின்னும் போது அந்த காலத்தில் வந்து சேத்ராடனம்லாம் போவாங்க. அதுக்கப்புறம் சன்னியாசாசிரமம், எல்லா மனிதனுக்கும் சன்னியாசாசிரமும் உண்டு. அதாவது எல்லாத்தையும் பற்றற்று பற்றறுத்த நிலையில நம்ம இருக்கணும். பற்றற்ற நிலையில் நம்ம கடைசியில் வந்துடணும். எந்த இந்த மனித பிறவியுடைய எண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பற்றற்ற நிலையில் நம்ம வந்துடணும். திருப்பியும் பந்த பாசத்தில் விழுந்து திருப்பி ஒரு பிறவி எந்த நினைப்பு நம்ம இருக்கோமோ அந்த பிறவியை திருப்பி எடுப்போம். யாரை நினைச்சிருக்கோமோ அதுக்கு நிறைய வந்து நமக்கு நம்ம சனாதன தர்மத்திலையும் புராணத்திலையும் நிறைய கதைகள் இருக்குது. இருக்கும் போது ஒரு மனிதனுக்கு வந்து என்ன தாட் இருக்குதோ அந்த தாட்டாவே அவன் ஆயிடுவான். பிறவி அடுத்தது பிறவி வரும் அப்படின்றலாம் சொல்கிறாங்க. நம்ம சித்தர்கள் ஞானிகள் சொல்கிறது தான் நம்மளும் சொல்கிறோம். இப்போ இதை மாதிரி இருக்கும்பொழுது இந்த ஐந்து மூர்த்திகளும் வர்றது நீங்கள் பார்க்கும்போது விநாயகர் வரார், முருகப்பெருமான் வரார், நம்ம சோமாஸ்கந்தர் உருவத்தில் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சேர்ந்த சக்தியாக வராங்க. தனி ஒரு தனி சக்தியாக வந்து வீரசக்தி பராசக்தியாக அம்பாள் வரார்.
பராசக்தி.
அதுக்கப்புறம் சண்டிகேஸ்வரர் வராங்க. இப்போ விநாயகர் எடுத்தால் நமக்கு காலையிலே வரும்போது முதல்ல இடையூறு அகற்ற முதல்ல அவர் அகற்றின்னு போயிடுவார். இரவு நேரத்தில் எந்தெந்த நமக்கு இடையூறு வருதோ நமக்கு இருக்குதோ அது இது வரல இருந்ததோ அதெல்லாம் அகற்றின்னு போயிடுவார். அவரு காலையில் வராரு, அதனால அகற்றிடுவார். அடுத்தது நம்மளுடைய என்னென்ன இச்சைகள் என்ன, நம்மளுடைய அறிவு என்ன, நம்மளுடைய செய்ய வேண்டியது என்ன அப்படின்றத இச்சா ஞான கிரியா சக்தி அப்படின்னு சொல்லுகின்ற நமக்குள்ளே இருக்குது இதெல்லாம். அந்த உருவமாக முருகப்பெருமான் வர்றார். நமக்குள்ள என்ன ஆசைகள் இருக்குது, அந்த ஆசை வந்து எந்த எப்படி நிறைவேற்றலாம், எந்த இறைவன் வழிபட்டா எப்படி வரும், எந்த தெய்வத்து மூலியா வரும், விதி எது நமக்கு, கதி எது அப்படின்றதெல்லாம் முருகப்பெருமான் மூலமா நமக்கு வந்து அந்த செயலா நமக்கு வந்து கொடுக்கக்கூடிய அனுகிரக மூர்த்தியா முருகப்பெருமான் வரார் சாயந்தரம், அதுங்களா இரவு நேரத்துல.
ம்
அடுத்தது சுவாமி வரார். சுவாமி வரும்பொழுது அங்க பார்த்தீங்கன்னா சோமாஸ்கந்தர், அவரு அண்ணாமலையார் தான் சோமாஸ்கந்தர். அந்த சோமாஸ்கந்த மூர்த்தங்களுடைய விசேஷமே என்ன பார்த்ததா சத்து சித்து ஆனந்தம் சொல்லுவாங்க. என்னடா அது உண்மை புரியல வடமொழியில சொல்றீங்களே.
அதான் இப்ப தமிழ்
நினைப்பீங்க. சத்துனா நல்லது, புரியுதுங்களா? சித்துனா அறிவு, ஆனந்தம்னா வந்து இறைவனை நம்ம அதாவது அதாவது முடிவு இல்லாத ஒரு ஆனந்தமான ஒரு ஆனந்தத்திலே ஒரு முடிவு இல்லாத ஒரு தன்மை ஒன்று உண்டு.
அறிவு.
அது உணர்வுபூர்வமாக அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். இறைத்தன்மையை அனுபவிக்கும் போது தெரியும். வேற எந்த நிலையும் அவங்களுக்கு இருக்காது. அது இறைவனை பார்த்துட்டே அப்படியே இருக்கணும்னு தோணும். அப்படியே அந்த அந்த தன்னை தன்னையே மறந்துடுவாங்க சில பேர். அந்த மாதிரி ஒரு நிலை தான் வந்து அனுகிரகமூர்த்தியாக வந்து இரவு நேரத்தில் வந்து அந்த அண்ணாமலையார் தர்றாரு, சத்து சித்து ஆனந்த சுரூபமாக. அம்பாள் நீங்கள் பார்க்கலாம். அம்பாளுக்கு தனியாக ஒரு அம்மன் வராரு. அம்பாள் சிவனோட ஒன்று ஒரு அம்மன் இது பிடைய, அது பிரியாவிடை அம்மன் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதே மாதிரி சிவன் வேற சக்தி வேற இல்லை. அதனால வந்து அம்பாள் வந்து சுவாமியோட இருக்கிற அம்மன் ஒன்று, தனி அம்மன் உண்டு. ஏன் தனியாக ஒரு அம்மன் இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி வரும். இப்போ தனி அம்மன்றது நமக்குள்ள மனோதைரியமான சக்திகள், நமக்குள்ள உள்ளுக்குள்ள நம்ம மனசுல நம்ம நினைச்சுன்னு இருப்போம். ஆனால் அது வெளியில அது வெளியில சொல்ல முடியாத தருணங்கள் வரும். அது வந்து நேக நிகழ்வு வந்து நிகழ்வு வந்து செல்லக்கூடிய ஒரு தருணங்கள் நமக்கு கிடைக்காம போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து தரக்கூடிய ஒரு அருள் ஆற்றலுடைய அம்மனா அந்த வீரசக்தின்ற அந்த தனி அம்மன் வரா. உங்களுக்கு சண்டிகேஸ்வரர் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சிவனுடைய நம்ம என்னென்ன வேண்டிக்கிறோமோ அதை நிறைவு கடைசியில வந்து அவர்கிட்ட சொல்லி நமக்கோசரம் வேண்டிக்கக்கூடிய ஒரு பக்தனா வந்து சண்டிகேஸ்வரர் இருக்கார்.
ஆனா நம்ம உள்ளூர் வாசிகள் பல பேர் வந்து பாத்தீங்கன்னா அம்மன் வரைக்கும் சாமி தரிசனம் போட்டு சண்டிகேசதான்ப்பா வா வீட்டுக்கு போலான்ட்டு.
ஆனால் உண்மையாக சண்டிகேஸ்வரர் வரல அவங்க நின்று தரிசனம் பண்ணணும். உண்மையாக வந்து சண்டிகேஸ்வரர் அந்த தரிசனம் பண்ணாதான் டெய்லி இந்த இரவு நேரத்தில் வர்ற இந்த பஞ்சமூர்த்திகளும் சண்டிகேஸ்வரர் வரல நின்று சா கும்பிட்டாதான் நிறைவானது அவங்களுக்கு கிடைக்கும்.
புரியுது
இதுதான் அந்த அந்த இரவு நேரத்தில் பஞ்சமூர்த்திகள் வர்றதுக்கு காரணமும், காலையில் வந்து சந்திரசேகரர் வந்து நமக்கு வந்து அனுகிரகம் பண்ணுறதும் இதனுடைய தாத்பரியத்தில் தான் நம்ம ஊரில் நடந்துன்னு இருக்குது.
சார். இப்ப பஞ்சமூர்த்திகள் நம்ம சொல்றோம்ல, இந்த பஞ்சமூர்த்திகளுடைய அம்சம் வந்து பஞ்சபூதங்களை நம்ம எடுத்துக்க முடியுமா சார்?
இல்லை, அது எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு இறைவனுக்குள்ளேயும் பஞ்ச பூதங்கள் இருக்குது. பஞ்ச பூ பஞ்சபூதங்கள்ன்றது நீங்கள் சொல்கிறது நிலம், நீர், நீர், காற்று, ஆகாயம்.
ம்.
இந்த தன்மையானது எல்லா தெய்வத்துக்கிட்டையும் இருக்குது. நம்ம எந்த தெய்வங்களில் வணங்கினாலும் அந்த தெய்வத்துக்கிட்ட இந்த நிலைகள், ஏன்னா இதை தாண்டினது தான் தெய்வம். அது ஏன்னா இந்த நிலைகளுக்கு அப்பாற்பட்டது தான் தெய்வங்கள். நம்ம வணங்குற தெய்வங்கள்னு நம்ம சொல்கிற எல்லா தெய்வங்களுமே ஏன் சித்தர்கள் ஞானிகளே இதில் தாண்டினவங்க தானே. இப்போ நம்ம ஊரில் இடைக்காட்டு சித்தர்லாம் நம்ம எடுத்துட்டோம்னா இதெல்லாம் தாண்டினவங்க தான். பெரிய பெரிய ஞானிகள் யோகிகள் எல்லாமே வந்து இந்த பஞ்சபூதங்களுக்கு உட்பட்டவங்க கிடையாது. அதனுடைய சக்தின்றது அமானுஷ்யமான சக்திகள் எல்லாமே இந்த பஞ்சபூதங்களுக்கு அப்பாற்பட்டது தான் இருக்குது. அதனால தான் நமக்கு வந்து சிலதாக மறைக்கப்படுகிறது.
புரியுது.
சிலது தெரிகிற மாதிரி இருக்கும், ஆனால் தெரியாது.
சிலது புரிகிற மாதிரி இருக்கும், ஆனால் புரியாது. சரி, ஏதோ ஒன்று நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கணும் கிடைக்கணும்னு நினைக்கும், ஆனால் கிடைக்க முடியாமல் இருக்கும். வேணான்னு உட்காந்துருப்போம், எப்படி கிடைச்சதுன்னு தெரியாது. அது மாதிரி எவ்வளோ வந்து நம்மளுடைய சராசரி நம்ம வாழ்க்கையில் நம்ம பார்க்கும்போது சிலதுக்கு வந்து நமக்கு விடையே வந்து தெரிஞ்ச விடையாகவும் இருக்கும். சிலது வந்து விடை எப்படி வந்தது எப்படி தே ஆச்சுன்னு தெரியாது. கேள்வியும் அதுக்கு நம்மளால் கேட்கவும் முடியாது. சில விஷயங்கள் வந்து நம்மளால் வார்த்தையாலே வந்து சொல்ல முடியாத விஷயங்கள் இருக்கும். நம்ம முருகப்பெருமான் வந்து அருணகிரிநாதர் தடுத்தான் கொள்ளும் போது ஒன்றுமே அவருக்கு சுயம் பிரக்ஞையே இல்லை. ஏன்னா அவர் விழுந்தார், அவ்வளோதான். சுயம் பிரக்ஞையே இல்லை. அவரு கையில் இருக்க வேலால நாக்கில் எழுதுறாரு. எழுதும் போது தான் உணர்வே அவருக்கு வருதா அப்படின்றது அருணகிரிநாதருடைய இதில் நீங்கள் படிக்கும்போது தெரியும். அப்போ தான் அவர் என்ன, நான் என்ன பண்ணுறேன், எனக்கு போய் என்ன என்னை போய் இப்படி காப்பாற்றினேன்னு அருணகிரிநாதரே வந்து தன்னை ஒரு வெட்கி தான் ஒரு மனுஷனே இல்லை அப்படின்ற ஒரு ஒரு மனப்பான்மையில் அவர் எண்ணும்போது அப்போ தான் அவர் புரிய வைக்கிறார். அவருடைய பிறவியினுடைய நோக்கம் உனக்கு இதோட உன்னுடைய பிறவி இல்லை, இது வந்து உன்னுடைய பிறவியினுடைய சாபல்யமானது, இது வந்து நீ செஞ்சதெல்லாம் நெ நெருப்புல எப்படி எல்லாமே பஸ்மம் ஆயிடுதோ அது மாதிரி எல்லாமே உன்னுடைய நான் என் நான் உன்னை தடுத்தார் கொண்டதுனா, ஏன்னா முருகப்பெருமான நெருப்பு தானே உங்களுக்கு.
இதுக்கு
ஸோ அருணா அருணாச்சலேஸ்வரர் எப்படி நெருப்போ அதே மாதிரி முருகர் மாதிரி முருகரும் நெருப்பு தான். இப்போ அதனால் பஸ்மம் ஆயிடுது அவருடைய கர்மா எல்லாம் அங்கே அவருக்கு கொண்டு அது மாதிரி நானும் அது மாதிரி தப்பெல்லாம் செஞ்சேன், நானும் கோபத்துலேருந்து வந்தேன்னா முருகன் தடுத்தார் கொண்டாதானே, நம்ம கர்மா அதில் இருந்தால் தானே. அது மாதிரி எல்லாருமே எல்லாருமே இருக்க முடியாது. அதாவது எல்லாருக்குமே பூர்வ ஜென்ம வாசனை இருந்தால் தான் சார் எதுக்குமே வந்து நம்ம அந்த அந்த கதியும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும், விதியும் தெரிஞ்சுக்க முடியும். கதி விதி அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது தான் விதி. கதின்றது நம்ம இப்போ எங்கே போய் கரெக்டாக எண்ட்லெஸ் முடியும் நம்மளுடைய லைஃப் ஆரம்பம் எங்கன்னு நமக்கு புரியாமல் இருக்கும். எங்கேயோ ஒரு அப்பா அம்மா வயிற்றுல நம்ம பிறப்போம். ஆனால் முடிவுன்றது வந்து எங்கே போய் நம்ம முடியும் நம்மளுடைய லைஃப் அப்படின்றது ஜனனம் மரணம்னு சொல்கிறாங்க பாரு, அந்த ஜேர்னி அது வந்து நம்மக்கிட்ட இல்லை, அது பகவான் கிட்ட தான் இருக்குது.
ம்
அது சில பேர் வந்து இயற்கைன்னு சொல்லுவாங்க. அந்த இயற்கையே வந்து இறைவன் கொடுக்கலன்னா நமக்கு ஏது இதுதான் உண்மை.
ஓகே சார், இப்போ சோமாஸ் கந்தமூர்த்தி சொன்னோம்ல, இப்போ அண்ணாமலை அம்மா அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் ரெண்டு பேருக்கும் நடுவுல வந்து ஒரு உருவ சிலை இருக்கும். ஆஹ் உள்ளூர்வாசிகள் பல பேரால இல்ல பலருக்கும் தெரிஞ்சதுன்னா அது வந்து சண்டிகேஸ்வருடைய உருவம் அப்படின்றது சொல்றாங்க. இப்ப அது சண்டிகேஸ்வருடைய உருவம் தானா, இல்ல சோமாஸ்கந்தமூர்த்தின்னு நீங்க பேர் சொல்றீங்க, இல்ல அது முருகருடைய உருவமா?
அது முருகர் தான். எல்லா ஊர்லேயும் சோமாஸ்கந்த மூர்த்தி உண்டுங்க. உட்கார்ந்த வடிவத்தில் சுவாமி இருப்பாங்க. ஒரு பக்கம் சுவாமி ஒரு பக்கம் அம்மன் இருப்பாங்க. அதான் சொன்னேன் சத்து சித்து ஆனந்தம் சொன்னல.
ம்
சிவபெருமான் சத்து நல்லது, நல்லது தான் அவர், நல்லது தான் சுவாமி. சிவன்றது நல்லது, அவ்வளோதான், அது வச்சுக்கணும். சித்து அப்படின்னும் போது வந்து முருகப்பெருமான் அறிவுன்றதுக்கு வந்துடுவார்.
புரியுதுங்களா? நல்லது அறிவு, புரியுதுங்களா? நல்லது அறிவு, ஆனந்தம். அம்பாள் மூலியமாக தான் ஆனந்தம் கிடைக்கும் நமக்கு. இறைவனை வழிபடணும் அப்படின்னாலோ இறைவனை அடையணும்னா அம்பாள் இல்லாமல் நம்மளால் வந்து சிவனை அடையவே முடியாது. ஏன்னா சிவனே வந்து சக்தி இருந்தால் தான் செயலாற்ற முடியும். அதனால உண்டு அந்த அறிவை வந்து அறிவு ரூபமாக வந்து அந்த ஆற்றலை நம்ம கொடுக்கக்கூடியது முருகப்பெருமான். இது மூணும் இல்லாமல் தெய்வன்றது வந்து நம்ம சொல்ல முடியாது. இப்போ நம்ம ஒரு நல்லவனாக இருந்தால் தான் நல்ல அறிவு நமக்கு வரும். இறைவனை கா போகிறதுக்கு வரத்துக்கு பார்க்கறதுக்கு எல்லாத்தையும் அந்த அறிவுக்கு வந்து தர முடியும். அப்புறம் அந்த இறை தன்மையும் இறை உணர்வையும் ஆனந்தமாக அனுபவிக்கிறதுக்கு அம்பாளுடைய ஆற்றல் வேணும். இப்போ இது மூணு இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் எங்கேயுமே நாம் வந்து உண்மையான தெய்வத்தை நாம் வந்து வழிபடுறதா இருக்கட்டும், இல்லை வழிபடணுன்றத நம்ம வந்து எடுத்து வைக்கிற நம்ம முயற்சியும் வந்து நமக்கு வந்து புரியாது. இல்லை அது வந்து நமக்கு வந்து அறிவுபூர்வமாக நம்ம உணரலைன்னா எப்படி நம்ம வழிபட முடியும்? ஒரு எதுக்காவது ஒரு பிள்ளையார் கோயில், அது ஒரு பிள்ளையார் கோயில், இது முருகர் கோயில் அப்படின்னு போகிற வழியில் பார்க்கறதுக்கு ஒரு அறிவு இருந்தால் தானே அந்த பிள்ளையாருக்கு தோப்பு கரணம் போடணும், முருகருக்கு வந்து வந்து ஏதாவது நம்ம நேர்த்தி கடன் ஏதாவது செய்யணும் அப்படின்றலாம் நமக்கு தோணுது. இப்போ அது மாதிரி அந்த தெய்வம் இருக்குன்றது வந்து நாம் வந்து உணர்ற ஒரு அறிவு நமக்கு நிச்சயமாக தேவை. அந்த இந்த மூணு பேரும் வந்து முக்கியமாக வந்து நமக்கு வந்து இறை தன்மையை வந்து அடையறதுக்கும் இறையை உணர்ந்து நம்ம வந்து பேரானந்தத்தை திளைக்கிறதுக்கும் வந்து இந்த மூணு பேரும் உண்டு.
ஓகே சார், நம்ம தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தீப திருவிழா சார்ந்து நம்ம பல விஷயங்கள் பேசுவோம் சார்.
நிச்சயம்.
அதுவும் குறிப்பா ஒரு ஒரு நாட்கள் ஒரு அந்த வாகனத்துடைய சிறப்பையுமே நம்ம தொடர்ந்து நம்ம பேசுவோம். இந்த காணொலி நம்ம இதோட நிறைவு செய்வோம் சார். மீண்டும் வேற காணொலி உங்களை நான் சந்திக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.
எல்லாரும் நல்லா இருக்கணும். அண்ணாமலையார் சிவாய்.
நன்றி.